Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டூ தௌசண்ட் ரேஞ்சஸில் ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மினிக்கி கலெக்ஷன்ஸுங்க. ஸோ நம்மளை ரொம்பவே அழகாக, ரொம்ப மினிக்கியாக, ரொம்ப அழகாக காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ், மினிக்கி சாரீஸ். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக நல்லா பட்டு மாதிரி பளிச்சு லுக்கில் உங்களுக்கு வந்து பார்டர் வந்திருக்கு. சாரீ உள்ளே ஃபுல்லாமே க்ரீன் பேக்ரவுண்டில் வித் ஆரஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இது வந்து ஒரு மாங்காய் டிசைன் மாதிரி இல்லைங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைன் வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. ஸோ கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் வந்துடுது. முந்தானையும் ப்ளவுஸும் சாரியோட ரன்னிங் கலர்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப சாஃப்டான ஒரு கூல் கலெக்ஷன்ஸ் தான் இது. இது ப்ளவுஸுங்க. ஸோ ஃப்ளோட்டிங்கில் விட்டும் தாராளமாக அந்த சாரீஸ் நம்ம வியர் பண்ணலாம். ஸோ இந்த செக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா சாரீஸை குவாலிட்டி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படியே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். எந்த சாரியில் வந்து ஏதாச்சும் ஒரு இஷ்யூஸ் இருக்கோ, அப்படியே வந்து ஏதாச்சும் லேசாக வந்து நூல் பிறண்டிருக்கோ, இல்லைன்னா ஜரி வின்ருக்கோ, அப்படியே வந்து சாரியை வந்து அந்த டேமேஜ் ஆன இடத்துல அப்படியே வந்து ஸ்டிக் பண்ணி இதை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸை அடுக்கி வைக்க மாட்டாங்க. ஸோ பர்ஃபெக்டாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எதுவும் டேமேஜும் இல்லை அப்படின்னா அதை நீட்டாக அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அடுக்கி வச்சுருவாங்க. ஸோ நீங்கள் வந்து டேமேஜ் இருக்கும் அந்த மாதிரிலாம் கவலையே படாமல் நேராக வரலாம். விளக்குத்தூண் வந்து எலைட் கலெக்ஷன்ஸில் அப்படியே சாரியை அள்ளிட்டு நீங்கள் பில் பண்ணிட்டு கிளம்பி போய்கிட்டே இருக்கலாங்க. அந்த மாதிரி ரொம்ப அழகான ஒரு வெரைட்டி. இந்த கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. ஒரு மாதிரி மஸ்டர்ட் பேக்ரவுண்டில் வித் க்ரீன் பார்டரில் அல்டிமேட்டாக இருக்குது. ஸோ என்னோடய ஃபேவரட் கலர் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். க்ரீன் பேக்ரவுண்ட் வித் இந்த வாடாமல்லி. ஸோ வாடாமல்லி பார்டரில் கொடுத்துருக்காங்க.
மினிக்கி சாரிடா ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா தம்பி.
So Miniki collections. So Miniki collections ரொம்ப அழகான ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ். ஸோ மினிக்கினொன்று எல்லாரும் வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப விரும்பி பார்த்து சிரித்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க அந்த கலெக்ஷன்ஸை. கண்டிப்பாக நம்மளை ரொம்ப மினிக்கியாக ரொம்ப அழகாக உணர வைக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் தான் இந்த மினிக்கி சில்க் சாரீ வெரைட்டிஸ். ஸோ இது நல்லா சாஃப்டாகவும் உங்களுக்கு ஒரு வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன் தான் இது. ஸோ அடுத்து இந்த சாரீ தாங்க என்னோடய ஃபேவரட். ஏன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எப்பயுமே சாரியோட கலர் வந்து அந்த பார்டர் கலர் வந்து சாரீ உள்ளே வந்து ஷைனிங்காக வரும்போது அந்த சாரியோட அழகை என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். இதில் க்ரீனில் வந்து சாரீ உள்ளே வந்து உங்களுக்கு அந்த டிசைன் கொடுத்ததுனால க்ரீன் பார்டரே வந்திருக்கிறது. ரொம்ப ஆப்டாக ரொம்ப எடுப்பாக இருக்குன்னே சொல்லலாம். போன சாரிலாம் வந்து பார்த்திங்கன்னா சிந்தாமணி கலர் எங்கேயுமே வரலை. பட் இது பாருங்கள், க்ரீன் கலர் சாரீ உள்ளே ஃபுல்லாக வருது. ரொம்ப அழகாக வைப்ரண்ட்டாக இருக்குது இந்த கலெக்ஷன். ஸோ இதில் எனக்கு பிடிச்சதே இந்த சாரீ தான். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரியான வீடியோஸ் வேணும் அப்படின்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்த அப்டேட்ஸாக நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸுங்க.
ஸோ மினிக்கி கலெக்ஷனில் நம்ம பார்க்க போகிறது அடுத்து இந்த சாரிலையும் பார்த்தீங்கன்னா ரெட்டில் வந்து உங்களுக்கு சாரீ உள்ளக்க டிசைன் வருது. அதே மாதிரி ரெட் பார்டரும் வரனால ரொம்ப அழகாகவே இருக்கும். நிறைய பேத்துக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா.
ஸோ ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய கலெக்ஷன் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ டூ தௌசண்ட் பட்ஜெட்டில் வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நான் பார்க்கணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நான் நல்ல சாரீ எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நேராக வாங்க விளக்குத்தூண் Naachiyars இல் மினிக்கி கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ வாங்க அடுத்து க்ரீன் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் பார்க்கலாம். ஸோ இதில் வந்து வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ்.
கோல்டன் கலர் அவங்கள்ட்ட தான்ப்பா இருக்கு.
ஸோ இது வந்து முந்தான.
நடக்குறீங்க.
ஸோ இது வந்து முந்தான டபுள் சைடு பார்டர் வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸ்டிக்கர் ஏதோ ஒட்டியிருக்காங்க. ஸோ ஸ்டிக்கர் ரிமூவ் பண்ணிடுவாங்க, அவ்வளோதான். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இந்த பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இருந்தால் இன்னுமே வந்து பட்டு மாதிரி ஒரு லுக்கில் இருக்கும். பட் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சாரியோட ரன்னிங் கலர்லேயே ப்ளவுஸ் வந்துடும். முந்தானையும் சாரியோட ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் மினிக்கி கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக வந்துடுது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, see you friends.